கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர் ஆசையாக வளர்த்திருந்த நாய் சாப்பிடாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னும் அவரோட போட்டோவே பார்த்துக்கிட்டு இருக்கு, வாசல்ல அவர் எப்போ வருவார்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளிவந்து ரசிகர்களின் நெஞ்ச ரொம்பவே ரணமாக்கியிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலமாகியிருந்தார். அவரோட மறைவு அப்படிங்கிறது எல்லோரையுமே மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருந்துச்சு. அவருக்கு தொடர்ந்து பல பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு மரியாதை செலுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. மனிதர்கள் மட்டும் கிடையாது, விலங்குகளுமே அவரோட பிரிவை ஏற்றுக்க முடியாமல் தவிக்குது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக பல விஷயங்களை நம்ம பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். குறிப்பாக அவங்களோட வீட்டு நாய் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கேப்டன் அவர்கள் ரொம்பவே ஆசையாக ஒரு நாய் வளர்த்திருக்காரு. அந்த நாய்க்கு ரொம்ப நல்லபடியாக அரவணைப்பு கொடுத்துருக்காரு. சாப்பாடு போடுறதாக இருக்கட்டும், வெளியே கூட்டி போகிறதாக இருக்கட்டும், அந்த நாய் கூட பெரும்பாலான அளவு அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த நாயும் கேப்டன் அவர்களோட நல்ல ஒரு அபிமானியத்தோட இருந்திருக்கு. இந்த ஒரு நிலையில கேப்டன் அவர்களோட மறைவுக்கு அப்புறம் அந்த ஒரு நாய் கேப்டன் அவர்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னும் அந்த ஒரு போட்டோவை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்கு, கேப்டன் எப்போ வருவார்னு வாசப்படியிலேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரியான தகவல் கிடைச்சிருந்துச்சு. மேலும் அந்த குடும்பத்தார்கள் அந்த நாயை எப்படி சமாதானம் பண்றாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி கேப்டன் அவர்கள் பேசின வீடியோ, கேப்டன் அவர்களோட படம், இந்த மாதிரியான விஷயங்களை போட்டு காட்டி அந்த நாயை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்களாமா. கேப்டன் அவர்கள் இறந்தே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிருச்சு. இந்த ஒரு வாரத்த அளவுலையுமே அந்த நாய் அப்படிங்கிறது இதே மாதிரியான விஷயங்களை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் கிடைச்சிருந்துச்சு. கேப்டன் அவர்களோட மறைவு மனிதர்களை மட்டுமல்ல விலங்குகளையுமே அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது இதன் மூலியமா நமக்கு ரொம்பவே நல்லா தெரியுது. கண்டிப்பாக கேப்டன் அவர்களோட பிளேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லோருக்குமே நல்லது பண்ணியிருக்காரு. குறிப்பாக சாப்பாடு போட்டிருக்காரு. அந்த நல்லதையுமே மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் விலங்குகளுக்குமே இவர் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் பாம்பு, கழுகு, மயில், மாடு, இப்போதைக்கு நாய் அப்படின்னு எல்லா விலங்குகளுமே தங்களோட அன்பை வெளிப்படுத்தி வந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.